அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு மூலகத்தில் சராசரி அணுத்திணிவு. சராசரி அணுத்திணிவு நாங்கள் அட்டமிக் மாஸ்ன்னு சொல்கிறோமே, அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது தான் சராசரி எவ்வளோன்னு சொல்லிட்டு எவரேஜ் அட்டமிக் மாஸ்ன்னு சொல்லுவோம். ஒன்றுமே இல்லை, இது உங்களுக்கே கால்குலேட் பண்ணி லேசியாக லேசி. சராசரி அணுத்திணிவுன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒன்று பார்ப்போம், சமதானி ஐசோட்ரோப்னு சொல்லுவோம். சமதானி என்னன்னு சொன்னால் கார்பனுக்கு நார்மலாக பன்னெண்டு ஆறு இப்படி தான் கார்பன் ஈக்கும். ஆக குறைய இதில் சி சிக்ஸ் தேர்ட்டீன் ஈக்கும். அதை விட குறைவா இதுவும் ஈக்கும் இயற்கையில். இப்படி மூணு வகையான கார்பன் ஈக்கும். என்னென்னு சொன்னால் ஒரு நியூட்ரான் கூட ஈக்கும், எலக்ட் புரோட்டான் சேம் தான், ஒரு நியூட்ரான் எக்ஸ்ட்ரா ஈக்கும். அப்போ இதில் இதில் கால்குலேட் நியூட்ரான் எத்தனை? புரோட்டான் வந்து ஆறு, நியூட்ரான் வந்து ஆறு, டுவெல் மைனஸ் சிக்ஸ் ஆறு. இதில் புரோட்டான் ஆறே தான், நியூட்ரான் எவ்வளோ? ஏழு, ஏ ஒன்று எக்ஸ்ட்ரா பதிமூணு. இதில் புரோட்டான் வந்து ஆறே தான், நியூட்ரான் வந்து எட்டு. எலக்ட்ரான் மூணுலேயும் வந்து ஆறு தான். ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எலக்ட்ரானுக்கு வெயிட் இல்லை, அதை போட்டால் ஒன்று போராட்டம். வெயிட்டுக்கு எலக்ட்ரானுக்கும் சம்மந்தம் இல்லை, ஏன்னா அதில் வெயிட் ஆகவே குறவு. அது சொல்லிட்டு எலக்ட்ரான் வெயிட்டுக்கு எலக்ட்ரானும் சம்மந்தம் இல்லை. இது நியூட்ரல், எந்த சார்ஜும் இல்லைன்றதுனால புரோட்டானும் எலக்ட்ரானும் சமனாய்க்கும். நியூட்ரான் மட்டும் வெயிட் மட்டும் ஏறிக்கு பாருங்க, இல்லை இதில் வெயிட் மட்டும் ஏறிக்குது. அப்போ இது வந்து ஐசோடோப் சமதானி, இதெல்லாம் சா கார்பன் தான். இதில் கார்பன்ட்டு இன்னொரு வெரைட்டின்னு வச்சுக்கோங்களேன் சமதானி. இதில் ரேடியோ ஆக்டிவ் இருக்கும், அது பூர்வ படிப்பீங்க. அது இதை வச்சு தான் நீங்கள் ஹாஃப் லைஃப் டைம் அந்த ஒரு பழைய காலத்தில் போயிடுங்க, அதை கார்பன் தேதின்னு சொல்லுவாங்க, தேதி ரெண்டு சம்திங் வரும், அதில் பூர்வ படிப்பீங்க, ஹாஃப் லைஃப் டைம்னு வரும். அதில் என்னன்னு சொன்னால் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னால், ஒருத்தர் பழைய முழு கூடு கிடச்சிட்டுன்னு சொன்னால் அதை எவ்வளோ காலத்துக்கு முந்தினு கண்டுபிடிக்கிறது வந்து அந்த கால்குலேஷன் ஃபிசிக்ஸில் வரும்னு நினைக்கிறேன். பிரச்சனை இல்லை, அது இங்கே வந்தாலும் பார்த்துக்கொள்ளும். அப்போ இதுதான் சமதானி, சமதானி ஐசோட்ரோப்னு சொல்லுவாங்க. சரியா, இவ்வளோ தான் இந்த தியரி. அப்போ இதில் வந்து இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இதில் எவரேஜ் அட்டமிக் மாஸ் சராசரி அணுத்திணிவை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதில் சிம்பிள் கால்குலேஷன் உண்டு உங்களுக்கு. இயற்கையில் செல்லுமே சி சிக்ஸ் டுவெல் தொண்ணூற்றேழு பர்சன்ட் இருக்குது நேச்சுரலாக இயற்கையில். சி சிக்ஸ் தேர்ட்டீன் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குன்னு வைங்க. சி சிக்ஸ் ஃபோர்டீன் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ இந்த கார்பன் இயற்கையில் சராசரி அணுத்திணிவு என்ன? இப்போ நீங்கள் ஒரு கார்பன் செட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது மூணுமே இருக்கும், அதுக்குள்ளே எல்லாமே கார்பன் தான், இது மூணுமே அடங்கிக்கும். இப்போ அதில் எவரேஜ் வெயிட் என்னது, அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை. இந்த இது என்ன செய்ய போகிறீங்க? பன்னெண்டு நூற்றுக்கு எத்தனை? தொண்ணூற்றேழு பர்சன்ட் தானே, தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட் நைன் செவன். பதிமூணு இன்ட்டு எவ்வளோ? ரெண்டு percent, zero point zero two. சரியா? எனக்கு எழுதட்டும் இல்லை, இதை அழிச்சிட்டு எழுதுறேன். சரியா? பன்னெண்டு தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட், பதிமூணில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ ரெண்டு பர்சன்ட், பதினாலில் வந்து ஒரு பர்சன்ட். இதுதான் கணக்கு. ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் தான் வரப்போகுது. இன்னும் ஒரு மாதிரி செய்யணும் உங்களுக்கு. இது இப்படியும் செய்யலும். இப்போ சிலாக்கள் வந்து இப்படி செய்வாங்க. நைன்டி செவன் பர்சன்டேஜ் பதிமூணு இன்ட்டு இது ஒரு ஆன்சர், டூ பர்சன்டேஜ் பதினாலு into one percentage divided by hundred. இதே தான் வரப்போகுது. இது இப்படின்னு செய்யணும், இப்படின்னு செய்யணும், எப்படி செஞ்சாலும் உண்டு. இது உங்களுக்கு உங்களுக்கு யோசிச்சாலே வரும். பர்சன்டேஜ் தந்து இதில் எவரேஜை செல்லுங்கன்னு சொன்னால் எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் இருக்குதோ அத்தனை பர்சன்டேஜ், பன்னெண்டில் எவ்வளோ பர்சன்டேஜ், பதிமூணில் எவ்வளோ பர்சன்டேஜ், பதினாலில் எவ்வளோ பர்சன்டேஜ் மொத்தமாக கூட்டினு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிற மொத்த வெயிட் வந்துடும். அவ்வளோதான். நூற்றி.